மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வக்ஃபு வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை முழுமையாக முன்மா முன் திரும்ப பெற வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கொண்டு வந்த அரசினர் தீர்மானத்தை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நான் முழுமையாக வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன். வக்ஃபு என்பது முஸ்லிம் மன்னர்களால், அந்த செல்வந்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒன்று. அவர்கள் சொத்தில் சில பங்குகளை அதிலிட்டு அதை உருவாக்கி ஏழைகளுக்காக பயன்படுத்த பயன்படுத்துவதற்காக அது உருவாக்கப்பட்டது. அதை உருவாக்கியவர்கள் முஸ்லிம் இனத்தை சார்ந்தவர்கள். அப்படிப்பட்ட சொத்து சீராக இயங்க வேண்டும் என்பதற்காக ஒரு வாரியம் அமைக்கப்பட்டு அதற்கு தலைவர், அமைச்சர் நியமிக்கப்பட்டு அது சீராக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் மதத்தின் பெயரால் மதத்திற்கு ஒரு இடைஞ்சல் செய்ய வேண்டும், அவர்கள் கழுத்தை நெரிக்க வேண்டும் என்பதால் மத உரிமையை, மொழி உரிமையை, கல்வி உரிமையை பறிப்பதற்காக ஒன்றிய பாஜக அரசு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் பிறந்த, தமிழ்நாட்டில் பிறந்த ஏ எல் முதலியார் என்று சொல்லக்கூடிய டாக்டர் லட்சுமணசாமி முதலியார் அவர்கள்தான் எலிசபெத் மகாராணி அவர்களுக்கே பேர்காலம் பார்த்தவர். அந்த அளவுக்கு திறமையானவர்கள் பிறந்த இந்த தமிழ்நாட்டை கபலீகரம் செய்ய வேண்டும் நினைக்கின்ற ஒன்றிய அரசின் ஆசை ஒருபோதும் நிறைவேறாது என்று கூறிக்கொண்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை மீண்டும் மீண்டும் ஆதரித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு.